மகாபெரியவாச்சரணம். இன்றைய பாசுரத்தில் நமக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள். என்னென்ன சந்தேகங்கள் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆண்டாள் என்னென்ன செய்தால், முதலில் 5 பாசுரத்தில் ஒரு முன்னுரை போல என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், இந்த விரதத்தை ஒரு தடங்கள் இல்லாமல் எப்படி நடத்தப் போகிறோம் என்று சொன்னால், அடுத்தது 6 முதல் 15வது பாசுரம் வரை 10 பெண்களை, அதாவது பக்தர்களை எழுப்புவதற்காக செய்தார். அடுத்தது இப்பொழுது அனைவரும் சேர்ந்து இதோ இங்கே வந்து விட்டார்கள் கிருஷ்ணனுக்கு பார்ப்பதற்காக, கிருஷ்ணனை பார்த்து அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி செல்வதற்காக. இப்பொழுது அங்கே காப்பர்கள் இருக்கார்கள் இல்லையா, வாயில் காப்போர்கள். அங்கே வாயில் காப்போன் என்ன செய்கிறான், அது எல்லாம் முடியாது, நீங்கள் உள்ளே செல்ல முடியாது, ஏனென்றால் கண்ணனுக்கு எந்த விதத்தில் எப்படி ஆபத்து வருகிறது என்றே தெரியவில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆயர் சிறுமியர் ஓமுக்கு அப்படின்னு சொல்றாங்களாம். நாங்கள் இடையர்கள், அதாவது இடைச்சிய குலத்திலிருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இடைச்சிய குலத்திலிருந்து தான் ஒருத்தர் அதுபோல் வேடமிட்டுத்தான் பூதனை வந்து கண்ணனை கொல்வதற்கு முயற்சி செய்தாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இவள் என்ன சொல்வாளாம், நாங்கள் எல்லோரும் 5 வயது சிறுமிகள் அப்படின்னு சொல்லி சொல்வாளாம். சரி, எதற்கு இங்கு நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய அப்படின்னு சொல்லிட்டு இங்க நாயகன் என்று இவர்களுக்கு சொல்கிறாள் என்றால், பகவானுக்கு நாம் எந்த அளவுக்கு பக்தி செய்கிறோமோ பகவானிடத்தில் அதே போலத்தான் பக்தர்களிடமும் பக்தி செய்ய வேண்டும் என்று வேதாந்தங்கள் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்படி பார்த்தால் இங்கு வாயில் காப்போர்களிடமும் இவர்கள் அதுபோல்தானே அந்த நாயகனைப் போல பாவித்துத்தானே அவர்களிடமும் பேச வேண்டும், அவர்களிடமும் நடந்து கொள்ள வேண்டும். இவர்கள் கை காட்டி அனுமதித்தால்தான் அங்கே உள்ளேயே செல்ல முடியும். அப்படி செய்தால் மட்டும்தான் உள்ளே சென்று அந்த கண்ணனை தரிசிக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அடுத்தது எதற்காக வந்திருக்கிறோம் என்று சொல்வதற்குத்தான் துயில் எழப்பாடுவான். அதாவது நாங்க வேற எதற்கும் வரவில்லை, அவனை துயில் எழுப்பதற்கு, அவனுடைய திருப்பள்ளி எழுச்சி செய்வதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த தூயோமா எதற்கு அப்படின்னா, அந்த தூய்மை அப்படிங்கிறது இங்க என்ன பொருள் அப்படின்னா, நம்ம சுத்தமா போறது கிடையாது, அதுவும் உண்டு. ஆனால் மனத்தில் சதா சர்வ காலமும் அந்த கண்ணனை மட்டுமே நினைத்து கொண்டு இருப்பது. கண்ணனை தவிர வேற எண்ணங்கள் இருந்தால் அது அசுத்தமாக இருப்பதாம். அப்ப கண்ணனை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் தூய்மையாக இருப்பது என்று அர்த்தமாம். ஆக இவர்கள் அதுபோல் இருந்ததால் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் என்று சொன்னார்களாம். ஆக இந்த ஸ்லோகத்தில், இந்த பாசுரத்தில் ஆச்சாரியர்கள் கண்டிப்பாக நமக்கு வேண்டும் என்று சொல்கிறார். ஏனென்றால் இன்னொருவர் என்ன சொல்கிறார், நேச நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். நிலைக்கதவம் சரி, அது என்னது நேச நிலைக்கதவம் அப்படின்னா, அங்கே வாயிற்காப்போர்கள் மட்டும் கண்ணனை பார்த்து கொள்ளவில்லையாம். அங்கே இருக்கக்கூடிய மதிர்ச்சுவர்கள், கதவுகள் என்னென்ன இருக்கோ அத்தனையுமே கண்ணனை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாம். அதற்காக அந்த பக்தியோடு பிரியத்தோடு இருக்கக்கூடிய அந்த கதவை நீ திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இவர் என்ன சொல்றாரா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க திறந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பொழுது சொல்றாளா, நீ நேச நிலை கதவும் நீக்கு. ஏன் அப்படின்னா இப்ப ஆச்சாரியார்கள் சொல்லிவிட்டால் இல்லையா, ஆச்சாரியார்கள் இதோ இந்த புத்தகத்தை படித்தால் போதும், இந்த சாஸ்திரங்களை தெரிந்து கொண்டால் போதும், இந்த வேதங்களை இந்த கிரந்தங்களை படித்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு கை காட்டினால் அது சரியானது கிடையாது. அப்ப அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு கிரந்தங்களும் ஒவ்வொரு வேதம் வேதாந்தங்கள் புராணங்கள் என்னென்ன இருக்கோ அனைத்தையும் அவர்கள் நமக்கு சொல்லி காட்ட வேண்டும். அதில் சொல்லப்பட்ட தத்துவங்களை வாழ்க்கையில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்தையும் அவர்கள் நமக்கு சொல்லி வழிகாட்ட வேண்டும். அதனால் தான் அவள் நீ நேச நிலை கதவும் நீக்கு என்று சொல்லி அவர்களை சொல்லி அவர்களிடம் அந்த கதவை திறக்கச் சொல்கிறாளாம். மகாபெரியவா சரணம்.